மாயே மாயே விஷ்ணு மாயே, மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
Maanyan Mayam ஆன்மீக சகோதர சகோதரிகளுடைய என்னுடைய அன்பான பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். மாயன் பயம் உங்கள் நலன் பொருட்டே இறையருளாலும் குருவர்களாலும் சோழி பிரசன்னம் தொடர்ந்து சொல்லி வருகின்றேன். இதை பார்க்கின்ற கேட்கின்ற சிம்மராசியில் இருக்கக்கூடிய அனைவருடைய வாழ்க்கையிலும் என் தாய் பிரத்யங்கரா விஷ்ணுமாயனுடைய பரிபூரணமான ஆசி கிடைக்கும். அந்த வகையில சிம்மம், சிம்மத்தை பொறுத்த வரைக்கும் மகம் பூரம் உத்திரம் ஒன்னாம் பாதம். இந்த மாசி மாதம் ஒரு ரொம்ப முக்கியமான மாதம். ஏன்னா நீண்ட நாட்களுக்கு பிறகு ஒரு கிரகத்துடைய பயிற்சி. ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தை பொறுத்த வரைக்கும் குரு பயிற்சி, ராகு கேது பயிற்சியோடு கூடிய சனி பயிற்சியையும் நாம் சந்திக்க போகின்றோம். திருக்கணித பிரகாரம் பார்த்தீங்கன்னா இந்த மாசம் இருபத்தி அதாவது ஒன்பதாம் தேதி சனி பகவானுடைய பயிற்சி இடைப்பட்ட இந்த நாற்பது நாட்கள்ல இந்த மாசி மாதம் வருகின்றது. இந்த மாசி மாதத்தை பொறுத்த வரைக்கும் சிம்ம ராசிக்கு எவ்வாறு இருக்கும்? ஏன்னா ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில எப்பவுமே பார்த்தீங்கன்னா நம்ம எதிர்கொள்ளணும். எந்த பிரச்சனைகள் வந்தாலும் அதை சந்திப்பதற்கு தயாராக இருக்க வேண்டும். ஒரு நல்ல தசாபக்தியும் இறையருளும் குருவருளும் வந்தால் மட்டுமே நம்மை காத்து கரை சேர்க்கும். அந்த வகையில சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் இந்த மாசி மாதம் எவ்வாறு இருக்கும் என்பதை இப்ப பார்க்க போறோம். மா Maanyan Mayam இது நீங்க தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்கிற ஒரு நம்பிக்கை எனக்கு உண்டு. அந்த வகையில பார்க்கும்போது சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் மாசி மாதம். சிம்மராசி ஆன்மீக சகோதர சகோதரி, என்னை பொறுத்தவரை பலம் வாய்ந்த கிரகங்கள் பலவீனமான கிரகங்கள்லாம் இது கிடையாதுங்க. நம்முடைய நேரமும் காலமும் சரியாக அமர்ந்து விட்டால் சில கிரகங்கள் வக்ர நிவர்த்தியானாலும் கூட நற்பலனை தரும். அந்த வகையில பார்க்கும்போது இந்த மாசி மாதம் எத்தனை வேதனைகள், எத்தனை இழப்புகள், எத்தனை கண்ணீரை சிந்தி விட்டீர்கள், எத்தனை ஏமாற்றங்களை சந்தித்து விட்டீர்கள், யாரை நம்புவது யாரை நம்பாமல் போவது என்பதெல்லாம் வாழ்விலே நீங்கள் கடந்து வந்து விட்டீர்கள். மாசி மாதம் என்னுடைய அனுபவத்துல இந்த மாசி மாதத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல மாற்றம் தரக்கூடிய ஒரு மாதமாகத்தான் அமையும். காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ராசிநாதன் சொல்லக்கூடிய சூரியன் புதனோடு இணைந்து இருப்பதனால தன வரவு, பண வரவு, பொருளாதார முன்னேற்றம் தாராளமாகவே இருக்கும். அதே நேரம் பார்த்தீங்கன்னா சனியும் சேர்ந்து இருப்பதனால கொஞ்சம் மன அமைதி குறையும். காரணம், இந்த சூரியனோடு சனி சேர்ந்து இருப்பதோடு புதனும் சேர்ந்திருப்பதனால கொஞ்சம் மன அமைதி கெடுவதற்கான, மன அமைதி குறைந்து போவதற்கான சூழ்நிலை வரும். அதனால கொஞ்சம் கவனமா இருங்க. பேசும்போது கவனமாக நிதானமாக இருங்க. வண்டி வாகனங்களை போகும்போது எச்சரிக்கையா இருங்க. அரசு துறையிலையும் சரி, பொதுத்துறையிலையும் சரி, வேலை பார்க்கின்றவர்கள் பேசுகின்ற வார்த்தையில மிக கவனமாக இருந்து விட்டாலே போதும். அதே நேரம் பாத்தீங்கன்னா பத்துல குரு இடமாற்றம் ஆகிய திருப்தியை தரும். சிலருக்கெல்லாம் பாத்தீங்கன்னா தொழில் ஒரு நல்ல முன்னேற்றம் இருந்தாலும் கூட இந்த இடத்தை விட்டு இன்னொரு இடத்துக்கு போனா சிறப்பா இருக்குமே என்று ஏங்குவார்கள். அந்த ஏக்கம் நிறைவேறுவதற்கான சரியான சந்தர்ப்பம் இந்த மாசி மாதம். காரணம், பத்துல குரு இடமாற்றத்தை அமைத்து தருவார். கும்பராசியில சனி சூரியன் சனி சேர்க்கை, ராசிக்கு அதிபதியான சூரியன் சனியோடு சேர்ந்து சஞ்சரிக்கும் பொழுது மிகுந்த கவனத்தோடு செயல்பட வேண்டும். இந்த காலகட்டத்துல சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் மிகவும் கவனமாக நிதானமா சில திருமண ஏற்பாடுகள் பண்ணீங்கன்னா நிதானமா ஒரு முறைக்கு இருமுறை யோசித்து செய்யுங்கள். ஒரு இடத்தை விட்டு இன்னொரு இடத்துக்கு போகணுமா ஒரு முறை இருமுறை யோசியுங்கள். பிள்ளைகள் விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருங்க. அதே நேரம் அரசு துறையில வேலை செய்பவர்களா மிகுந்த கவனத்தோடு எச்சரிக்கையோடு இருக்கின்ற காரணம் இந்த காலகட்டம். குறி குறிப்பா சொல்ல போனோம்னா என்னை பொறுத்தவரை ஏதாவது ஒரு தொல்லை, ஏதாவது ஒரு பிரச்சனைகள் ஏதாவது ஒரு ரூபத்தில் வரத்தான் செய்யும். கவலையே பட வேண்டாம். அதற்கும் ஒரு கைகண்ட மருந்து. அது அது ஒரு அற்புதமான ஒரு நிகழ்வை சொல்ல போகிறேன். அது என்னன்னு பாத்தீங்கன்னா, என்னை பொறுத்த வரைக்கும் செவ்வாய் மாசி ஒன்பதாம் தேதி வக்ர நிவர்த்தி ஆகின்றார். இந்த செவ்வாய் இந்த சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா செவ்வாய் மாசி ஒன்பதாம் தேதி வக்ர நிவர்த்தி ஆகின்ற ஒரு அருமையான சொல்கின்றார். ஒரு நல்ல யோகத்தை செய்யக்கூடியவர். வழக்குகள் சாதகமாக அமையும். எந்த பிரச்சனைகள் வந்தாலும் அந்த பிரச்சனைகளை நேருக்கு நேராக சந்திக்கின்ற மனோ தைரியமும் மனோதிடமும் பெறும். இதுவரை புரிந்து கொள்ளாத, உங்களை புரிந்து கொள்ளாத மனைவியாகட்டும், கணவனாகட்டும், பிள்ளைகளாகட்டும், தொழில்துறையாகட்டும், யாராக இருந்தாலும் உங்களை புரிந்து கொண்டு உங்கள் வெற்றிக்கு வழிவிடுவார்கள். இது ஒரு அருமையான சந்தர்ப்பம் தானே. அதனால்தான் சொன்ன மாசி ஒன்பதாம் தேதி வக்ர நிவர்த்தி ஆகிறார். யாரு? செவ்வாய் எடுத்த முயற்சியில் நீண்ட நாள் எடுத்தடித்த வம்பு வழக்குகளிலிருந்து விடுதலை பெறக்கூடிய ஒரு சந்தர்ப்பம். ராசிக்கு அஞ்சு எட்டு இடத்துக்கு அதிபதி யாருன்னு பாத்தீங்கன்னா குரு பகவான். ரெண்டு பத்து இடத்துக்கு அதிபதினா பாத்தீங்கன்னா களத்திரகாரகன் சுக்கிரன். தொழில் ஸ்தானத்துல சஞ்சரிக்கின்ற நேரம் நல்ல நேரம். இந்த தொழில் ஸ்தானத்துல இந்த ரெண்டு பேரும் தேவகுருவும் அசுரகுருவும் சந்திக்கின்ற இந்த நேரம், அதே நேரத்தில் தொழில் ஸ்தானத்தில் சந்திக்கின்ற இந்த நேரம் ஒரு அற்புதமான ஒரு நேரம், நல்ல ஒரு தொழில். அதாவது மதில் மேல் பூனையாக எந்த தொழில் செய்வது, இந்த தொழிலை விட்டு வேற செயல் செய்யலாமா, இந்த தொழிலை நல்ல முன்னேற்றம் பெறலாமா, இல்ல தொழிலை விட்டுட்டு வேலைக்கு போகலாமா என்ற ஒரு குழப்பமான சூழ்நிலை மாறி ஒரு தெளிவான முறையை எடுக்கக்கூடிய அருமையான சந்தர்ப்பம். காரணம் என்னன்னா அந்த ஐந்து எட்டு, இந்த அஞ்சு எட்டுக்கு அதிபதி பாத்தீங்கன்னா தேவகுரு. ரெண்டு பத்துக்கு எடுத்துக்கிறது அதிபதி யாருன்னு பார்த்தா களத்திரக்காரர் சுக்கிரன். தொழில் ஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறாங்க இவர் ரெண்டு பேரும். அதே தொழில நல்ல முன்னேற்றம், தொழிலில் இருந்து வந்த பிரச்சனைகள் எல்லாம் படிப்படியாக குறையும். குறிப்பா சொல்ல போனோம்னா இதுவரை ஏற்பட்ட இழப்புகளை ஈடுகட்ட புதிய வாய்ப்புகளை அவர்களே அமைத்து தருவார்கள். களத்திரக்காரர்கள் சுக்கிரன் செவ்வாய் நன்மை செய்கின்ற ஒரு அருமையான மாதம் இந்த மாசி மாதம் சிம்மராசிக்கு.
வாக்கு தனஸ்தானத்தில் கேது, உடல்நிலையில மட்டும் கொஞ்சம் கவனமா இருங்க. நீண்ட தூர பயணங்கள் போகும்போது கவனமா இருங்க. அதே நேரத்தில் அறிமுகம் இல்லாத மனிதர்களோடு அந்தரங்க விஷயங்களை பேசுவதையெல்லாம் குறைத்துக் கொள்வது நல்லது. அதே நேரத்துல ஜாமீன் கையெழுத்து போடுவது, புதிய மனிதர்களுக்கு வாக்குறுதி கொடுப்பதெல்லாம் இந்த காலத்துல வேண்டாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் தேவகுருவும் அசுரகுருவும் அற்புதமான பலனை தரப்போகின்றார். ஒரே இடத்துல சூரியன் கும்பத்துல சூரியனும் சனியும் சஞ்சரிப்பது சற்று சங்கடங்களை தந்தாலும் கூட அந்த சங்கடங்களிலிருந்து விடுவித்து நிம்மதி தருகின்ற எதிர்கால திட்டங்களை பலன் தரக்கூடிய ஒரு மாதம் சிம்மராசிக்கு இந்த மாசி மாதம். அதே நேரம் பார்த்தீங்கன்னா சனி பகவானுடைய அருளை முழுமையாக பெறுவதற்கு ஒரு நல்ல வாய்ப்புங்க. சிம்மராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் ஒரு நாற்பது நாட்களுக்குள்ள இந்த சனி பயிற்சி நடைபெற போகின்றது. இடைப்பட்ட காலத்துல ஒரு முறை திருத்தணி அருகே இருக்கக்கூடிய பாதசனீஸ்வரர் ஆலயம் சென்று அங்கு இருக்கக்கூடிய மாயவனேஸ்வரர் சிவகாமி உடனுரை சிவனின் பாதம் படித்து இந்த மாத்திரை தாங்க சிவராத்திரியும் வருது. அந்த இரவு ஒரு நாளாவது கண் விழித்து, எத்தனையோ கண் விழித்து யாருக்கெல்லாமோ தோளில் சுமந்தீர்கள். ஒரே ஒரு நாள் இந்த இருபத்தாறாம் தேதி வரக்கூடிய இந்த மகா சிவராத்திரியில இந்த ஆலயம் சென்று சனீஸ்வர பகவானுக்கு உங்க கையினாலே அங்கு தரக்கூடிய நல்லெண்ணெயை கொண்டு அபிஷேகம் செய்து அவர் பாதம் படிவீர்களானால் என்னை பொறுத்த வரைக்கும் சிம்மராசிக்கு ஒரு பொற்காலம் நற்காலம் இந்த மாசி.